என் பேர் லக்ஷ்மி, நான் கன்னியாகுமரியில் வரேன். போன மாதம் தான் மொதல் தடவையாக வந்தேன். போன மாதம் எங்கள் மகனுக்கு வேலை இன்டர்வியூக்காக போனேன் ஒரு ஐடி கம்பெனியில். ரொம்ப கண்ணீரோடு வந்தேன் போன மாதம். ஆனால் ஆண்டவர் அதிசயமாக அற்புதமாக செஞ்சார். என் மகனுக்கு அங்கே வேலை கிடைக்க உதவி செஞ்சார். அதுக்கு இந்த மாதம் சாட்சி சொல்கிறேன்னு வந்தேன். அதுக்காக கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம்.
Praise hallelujah.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஜெனிஃபர். நான் ராயப்பேட்டை ஏரியாவிலேருந்து வரேன். திருமணமான அதே மாதத்தில் கர்த்தர் வந்து எனக்கு தைராய்டு பிரச்சனை இருந்த மாத்திரத்துலையும் கருத்தரிக்கும்படி செய்தார். அது மாத்திரம் இல்லை, 7 months ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது நான் அங்கிள்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். அப்போ அங்கிள் வந்து உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்போ குழந்தை வந்து 7 மாதத்துலேயே பிறந்துடுச்சு. நார்மல் டெலிவரியில் கர்த்தர் ஆண் குழந்தையை கொடுத்தாரு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க பரலோகம் திட்டம் வைத்திருக்கிறது. தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக கொடுத்த மங்கள வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.
கர்த்தராகிய
கர்த்தராகிய தேவன்
எல்லா முகங்களிலும் இருந்து
உங்கள் எல்லாருடைய முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியிலே இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார்.
கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார்.
கர்த்தரே இதை சொன்னார்.
இந்த வார்த்தையை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிறார். வானத்திற்கும் பூமிக்கும் சகல அதிகாரத்தையும் அதிகாரங்களையும் கையிலே வைத்திருக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், மரணத்தை ஜெயமாக விழுங்கின நான் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா தோல்விகளையும் இன்றைக்கு பிறகு ஜெயமாக மாற்றி கொடுக்க போகிறேன். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, உங்கள் எல்லாருடைய முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து உங்களுடைய நிந்தை இந்த பூமியிலே இராதபடிக்கு முற்றிலுமாய் மாற்றி போடுவேன். இந்த வசனத்தின் நிமித்தம் இந்த நாளிலே மூன்று விதமான நன்மைகளை கர்த்தர் நம்முடைய சிரசிலே வைத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். முதலாவது நன்மை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தோல்விகள் ஜெயமாய் மாறும். அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கின ஆண்டவர், மகிமையாய் வெற்றி சிறந்த ஆண்டவர் இன்றைக்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா தோல்விகளையும் ஜெயமாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 31வது வசனம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தப்படுத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தப்படுத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். யுத்தத்திற்கு குதிரை ஆயத்தப்படுகிறது போல, ஒருவேளை நீங்கள் அரசாங்க தேர்வு எழுதுவதற்கு நீங்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற நாட்களாக இருக்கலாம். ஒரு பேங்க் தேர்வு எழுதி எப்படியாவது ஒரு பேங்கில் வேலையில் சேருவதற்கு நீங்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற நாட்களாக இருக்கலாம். எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஜெயத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பவுல் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் வாய்க்கச் செய்கிறவரும் ஜெயிக்கச் செய்கிறவரும் விளையச் செய்கிறவரும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே நீங்கள் எவ்வளவுதான் நல்லா எக்ஸாம் எழுதினாலும், எவ்வளவுதான் மோசமாக எக்ஸாம் எழுதினாலும், அதை வாய்க்கச் செய்கிறவரும் ஜெயிக்கச் செய்கிறவரும் ஆகிய ஆண்டவரை எப்போதும் நாம் பிடித்து கொள்ள வேண்டும். பொதுவாக பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் முடிகிறது வரைக்கும் நல்லா விழுந்து விழுந்து படிச்சுட்டு நல்லா எக்ஸாம் எழுதுகிறது வரைக்கும் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. எக்ஸாம் எழுதி முடிந்ததற்கு பிறகு ஜெபம் செய்கிறதை நிறுத்தி விடுவார்கள். ஆனால் எக்ஸாம் செய்து முடித்ததற்கு பிறகுதான் இன்னும் அதிகமாய் செயல்படணும். ஏன்னா மதிப்பெண்கள் இடுகிற நேரம் அப்பொழுதுதான். எல்லா டீச்சர்ஸும் பேப்பர்ஸை திருத்துகிற நேரம் அந்த நேரம். அந்த நேரங்களிலே ஆண்டவர் கண்களில் உங்களுக்கு தயவும், மனுஷர் கண்களில் தயவும், ஆண்டவருடைய கண்களில் கிருபையும் கிடைக்க வேண்டும். சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஜஸ்ட் பாஸில் நான் பாஸ் ஆனேன். ஒரு மார்க்கு கீழே இறங்கியிருந்தா நான் தோற்று போயிருப்பேன். ஒரு மார்க்கு கீழே இறங்கியிருந்தா எனக்கு நீட் எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணியிருக்க மாட்டேன். இந்த ஒரு மார்க்குனால நான் டாக்டர் படிப்பை இழந்திருப்பேன். இந்த ஒரு மார்க்குனால நான் அரசாங்க வேலையை இழந்திருப்பேன். கரெக்டாக எனக்கு பார்டரில் அந்த மதிப்பெண்கள் கிடைத்தது என்றெல்லாம் அநேகர் சொல்லுகிறதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த பார்டரில் பாஸ் பண்ணுற பிள்ளைகளுக்கெல்லாம் கிருபையின் மதிப்பெண்களை போட்டு அவர்களை பாஸ் பண்ண வைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். எனவே தான் இந்த வசனம் சொல்லுகிறது, குதிரை என்னதான் ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்தாலும் ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்றைக்கு வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இவ்வளவு நாளும் நீ எந்த காரியத்திலே தோற்று போயிருந்தாலும் சரி, உன்னுடைய படிப்பில் நீ தோற்று போயிருக்கலாம், உன்னுடைய ஊழியத்திலே தோற்று போயிருக்கலாம், வேலை ஸ்தலத்திலே தோற்று போயிருக்கலாம், தொழிலிலே தோற்று போயிருக்கலாம், என் வாழ்க்கையிலே நீங்கள் தோற்று போன நிலைமையில வந்திருக்கலாம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர். இன்றைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கும்படி வெற்றியின் கிரீடத்தை உங்கள் சிரசிலே வைக்க விரும்புகிறார். வெற்றியின் அபிஷேகத்தை உங்கள் சிரசிலே வைக்க விரும்புகிறார். இன்றைக்கு பிறகு நீங்கள் தோல்வி அடைவதில்லை. கர்த்தர் உங்களை வெற்றியின் பாதையில் நடத்தி செல்லும்படி உங்களுடைய கரத்தை பிடித்து விட்டேன் என்று சொல்லுகிறார். அவருக்கு அநேக நாமங்கள் உண்டு. அதில் ஒன்று யெகோவா நிசி, வெற்றியின் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வெற்றியின் தேவனை இன்றைக்கு உங்களுடைய இருதயத்திலே வைத்து ஆண்டவர் உங்களை அனுப்புகிறார். எதற்கு தெரியுமா? நீங்கள் போகிற இடத்திலெல்லாம் இனி தோல்வியை சந்திக்க கூடாது. உங்களை தோற்கடிக்கும்படி தோற்று போன பிசாசானவன் ஒருவன் எதிர்த்து நிற்பான். அந்த உலகத்தையும் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். பிசாசை ஜெயிக்க வேண்டும். மாமிசத்தை ஜெயிக்க வேண்டும். நீங்கள் படிப்பிலே ஜெயித்தால் போதாது, வேலை ஸ்தலத்திலே ஜெயித்தால் போதாது, தொழிலிலே ஜெயித்தால் போதாது. இவை எல்லாவற்றை காட்டிலும் நமக்கு ஒரு பெரிய யுத்தம் உண்டு. அது பிசாசானவனோடும் அவனுடைய துரைத்தனங்களோடும் அவனுடைய தந்திரங்களோடும். அவனை எதிர்த்து நின்று ஜெயிக்கணும்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களிடத்தில் இல்லாமல் இருந்தால் அவனை நீங்கள் ஜெயிக்க முடியாது. அவனை ஜெயிச்சிட்டீங்கன்னா கட்டாயம் நீங்கள் இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியும். அவனை ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். அவனை ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். அவனை ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய தொழிலில் ஊழியத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியும். எனவே நம்முடைய முதல் சவால் யாருன்னா, ஜெயிக்க வேண்டியது யாருன்னா பிசாசானவனை. அவனை ஜெயிப்பதற்கு கர்த்தர் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஜெயத்தின் அபிஷேகத்தை வைத்து அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். அவனை தந்திரமாய் மேற்கொள்வதற்கு, அவனுடைய தந்திரங்களை நீங்கள் தெரிந்து செயல்படுவதற்கு இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆவிகளை பகுத்தறிகிற அறிவை நான் வைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்வளவு நாளும் பிசாசு உங்களை வஞ்சித்ததன் நிமித்தம் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே தோற்று போய் விழுந்து போயிருக்கலாம். இந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், இவனை விட்டாச்சுன்னா நான் வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், வேற யாரையாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நீங்க கனவு காணாதீங்க.
என்றெல்லாம் சொல்லி வாழ்க்கையில விழுந்து போன பிள்ளைகள் நிமித்தம், தோற்று போன பிள்ளைகள் நிமித்தம் நீ கண்ணீரோடு வந்திருக்கலாம். யார் சொல்லியும் என் பிள்ளை கேட்கவில்லையே, பிடிவாதம் பிடிக்கிறானே, கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை கேட்டானா நான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், கல்யாணம் ஆன பொண்ணை இல்லையா எனக்கு கல்யாணம் பண்ணி தாங்கன்னு கேட்கிறான். ஆண்டவரே, நான் இதை யாரிடத்திலே போய் சொல்ல முடியும்? எங்கே போய் என் பிரச்சனையை சொல்ல முடியும்? எனக்கு இதற்கு விடிவு காலம் இல்லை ஆண்டவரே. எத்தனையோ பேர் சொல்லி கேட்காத என் பிள்ளை இந்த காரியத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர வேண்டுமே. வாழ்க்கையில விழுந்து விட்டானே, பிசாசானவன் என் பிள்ளையை வஞ்சித்து பாவத்தில் இழுத்து போட்டு விட்டானே, அதிலிருந்து என் பிள்ளை ஜெயித்து மீண்டு வர வேண்டுமே ஆண்டவரே. என் பிள்ளையை நீர் மீட்டு தருவீரா என்று நீர் கண்ணீரோடு வந்திருக்கலாம். நான் பொண்ணையும் பொருளையும் கேட்கலையா, என் பிள்ளைய மீட்டு தாங்கன்னு நான் கேட்கிறேன் ஆண்டவரே, தெய்வமே. கண்ணீரோடு சில தாய் தகப்பன்மார்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் இயேசு இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களுடைய கண்ணீரை துடைத்து உங்களுடைய பிள்ளைகள் அந்த பாவத்தின் அக்கிரமத்திலிருந்து எழும்பி மீண்டு ஜெயத்தோடு கூட வரத்தக்கதாக உன் பிள்ளைகள் இப்பொழுது எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த பட்டணத்திலே இருந்தாலும், எந்த கிராமத்தில் இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும் உன் பிள்ளைகளுடைய கட்டப்பட்ட மனக்கண்களை ஆண்டவர் இன்றைக்கு திறந்து விடுகிறார். உன் பிள்ளைகள் சிக்கி இருக்கிற வஞ்சக வலைகளை எல்லாம் என் ஆண்டவர் தன்னுடைய கரத்தாலே கிழித்தெறிந்து உன் பிள்ளைகளை மீட்டெடுக்கும்படிக்கு மீட்பின் பொருளாக இன்றைக்கு உனக்குள்ளே இறங்கி வருகிறார். நீங்க நினைக்கலாம், என் பிள்ளைங்க வரலையே, என் பிள்ளை வந்திருந்தாருன்னா இந்த அற்புதம் அவனுடைய வாழ்க்கையில நடந்திருக்குமே, நான் எவ்வளவோ கூப்பிட்டேன், என் பிள்ளை வரவில்லையே என்று நீங்கள் கண்ணீரோடு வந்திருக்கலாம். என் இயேசு சொல்லுகிறார், நீ தூரத்திற்கும் தேவன், சமீபத்திற்கும் தேவன். 2000 வருஷங்களுக்கு முன்பாக எந்தெந்த தாய் தகப்பன்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவருடைய பாதத்தில் அழுதார்களோ அவர்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். கானானிய ஸ்திரீ ஒருத்தி வருகிறாள். ஆண்டவரே, என்னுடைய மகள் பிசாசின் கட்டிலே பிடிக்கப்பட்டு கொடிய வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள், என் பிள்ளையை எப்படியாவது நீர் மீட்டு தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்தாள். ஆண்டவர் அவளை பார்த்து மனதுருகினார். ஆண்டவர் சொன்னார், உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவது, நீ சமாதானத்தோட போ. அவள் வீட்டிலே போய் பார்க்கும் பொழுது என்ன நடந்தது தெரியுமா? அவளை கசக்கி பிழிந்து கொடிய வேதனை படுத்தி கொண்டிருந்த அசுத்த ஆவி நீங்கி அவள் ஜெயம் பெற்றவளாக விடுதலையோடு தன் வீட்டிலே அமர்ந்திருந்தாள்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அப்படிப்பட்ட மனவேதனையோடு வந்திருக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க வீட்டில் போய் பார்க்கும் பொழுது உன் பிள்ளைகள் புத்தி தெளிந்திருப்பார்கள், மனம் திரும்பி இருப்பார்கள். ரட்சிப்பின் போர்வை அவர்கள் மேலே ஆண்டவர் போர்த்துகிறதை என் ஆவியிலே பார்க்கிறேன். சிங்காசனத்திலிருந்து தேவதூதர்கள் அப்படிப்பட்ட பிள்ளைகள் இருக்கிற இடத்திலே ஒரு போர்வையை எடுத்துக்கொண்டு போய் அந்த பிள்ளைகளை போர்த்துகிறதை என் ஆவியிலே பார்க்கிறேன். அந்த ஆடைக்கு பெயர் சால்வேஷன் கார்மெண்ட் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பின் போர்வை, மீட்பின் போர்வை என்று போடப்பட்டிருக்கிறது. ஜெயத்தின் போர்வை என்று போடப்பட்டிருக்கிறது. Garment of victory. இன்றைக்கு பிறகு ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் தோற்று போகக்கூடாது, தொழிலிலே தோற்று போகக்கூடாது. ஒருவேளை அநேகர் இருக்கலாம், நான் தொழிலிலே தோற்று போன நிலைமையில வந்திருக்கிறேன், எந்த தொழில் செய்தாலும் எனக்கு தோல்வி, எதில் கை வச்சாலும் எனக்கு விளங்கலை, எதில் கை வச்சாலும் நஷ்டம், எதில் கை வச்சாலும் தோல்வி. ஆண்டவரே, இதுக்கு விடிவு காலம் இல்லை அப்பா. கையில் இருக்கிற எல்லா பொண்ணும் பொருளும் எல்லாத்தையும் நான் தொழிலில் போட்டு எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேன் ஆண்டவரே என்று நீ வந்திருக்கலாம். நீ பொன்னையும் பொருளை இழந்திருக்கலாம், ஆனால் என் இயேசுவை இழக்கவில்லை. அவர் இழந்ததை மீட்டு கொடுக்கிறவர். வேதம் சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்கவும் இந்த பூமியிலே வந்த நான் நீ இழந்து போன எல்லாவற்றையும் இன்றைக்கு உனக்கு மீட்டு கொடுப்பேன். நீ எதை இழந்திருந்தாலும் சரி, பொன்னை இழந்திருந்தாலும், பொருளை இழந்திருந்தாலும், பிள்ளையை இழந்திருந்தாலும், பெயரை இழந்திருந்தாலும், செல்வங்களை இழந்திருந்தாலும், அபிஷேகத்தை இழந்திருந்தாலும், நீ இழந்து போனதை மீட்டு இன்றைக்கு உன்னுடைய கையிலே கொடுக்கும்படி என் ஆண்டவர் வந்திருக்கிறார். வேலையை இழந்து வந்திருக்கிறீங்களா? வேலையை விட்டு துரத்திட்டாங்களா? இன்னும் ஒரு மாசம்தான் டைம் இருக்கு, அதுக்குள்ள வேற வேலை பார்த்துக்காட்டு பிள்ளைக்கு சொல்லிட்டாங்களா? கட்டாயம் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்வார். அவர் மரணத்தையே ஜெயமாய் விழுங்கினவர். உன் பிள்ளையுடைய தோல்வியை ஜெயமாய் விழுங்க மாட்டாரா? கண்டிப்பாக அவர் செய்வார். இந்த ஜெயத்தை நிறைய நேரங்களில் தடுக்கிறது பயத்தின் ஆவி. இன்றைக்கு அந்த பயத்தின் ஆவியை ஆண்டவர் வெளியேற்றுவார். சிலர் பார்த்தீங்கன்னா பயத்திலேயே தப்பு தப்பா உளருவாங்க. பயத்திலே இன்டர்வியூல போய் உட்கார்ந்தாச்சுன்னா பயத்தில் தெரிஞ்சது கூட தப்பு தப்பா சொல்லுவாங்க. பயம். பிள்ளைகள் ஜெயிக்க முடியாதபடிக்கு பிசாசானவன் கொண்டு வருகிற பயத்தின் ஆவியை ஆண்டவர் இன்றைக்கு வெளியேற்றுகிறார். உங்களுடைய இன்டர்வியூவா இருந்தாலும் சரி, பயம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பயத்தின் ஆவியை அல்ல, கோழைத்தனத்தின் ஆவியை அல்ல, தைரியத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்களே. அப்ப இன்னைக்கு உங்களுக்கு ஜெயத்தின் அபிஷேகத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையை ஜெயமா மாற்றணும்னு ஆண்டவர் தீர்மானம் பண்ணினா அந்த ஜெயத்தை தடுக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் அப்புறப்படுத்துவார். முதல்ல பயத்தை அப்புறப்படுத்துகிறார்.
ரெண்டாவது, ஒரு மனுஷனுடைய ஜெயம் எப்படி கெட்டு போகிறது தெரியுமா? குழப்பத்தின் ஆவி. அவனை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். அவன் சரியான தீர்மானம் எடுக்க முடியாதபடிக்கு அவனை குழப்பம் பண்ணி, சரியான ஆன்சரை எழுத விடாதபடிக்கு அவனை கன்ஃபியூஸ் பண்ணி விடுகிற குழப்பத்தின் ஆவிகள். அடுத்து மனுஷனுடைய வெற்றியை தடுக்கக்கூடியது குழப்பத்தின் ஆவிகள். முதலாவது பயத்தின் ஆவிகள், இரண்டாவது குழப்பத்தின் ஆவிகள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? குழப்பத்தின் ஆவியை அல்ல, தெளிந்த புத்தியின் ஆவியை பெற்றிருக்கிறீர்களே. ஜெயத்தின் அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுள்ளே வைக்கும் பொழுது ஒவ்வொருவருக்குள்ளும் தெளிந்த புத்தியின் ஆவியானவர். இந்த தெளிந்த புத்தியின் ஆவியானவர் இறங்கும் பொழுது கீழான குழப்பத்தின் ஆவிகள் வெளியேறும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்குள்ளார ஒரு குழப்பத்தின் ஆவி. நிறைய ஸ்திரீகள் தேவையில்லாமல் எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்து தானும் குழம்பி புருஷனையும் குழப்பி எல்லாரையும் குழப்பி ஒரு வழி பண்ணிடுவாங்க. குழப்பத்தின் ஆவிகள். அநேக புருஷன்மார்கள் என் மனைவிக்கு தெளிந்த புத்தி இல்லையே, குழப்பிக்கிட்டே இருக்கிறாள, எதை சொன்னாலும் இப்படி வந்தா அப்படி வர்றா, அப்படி வந்தா இப்படி வர்றா, எப்படி தான் இவளை தெளிய வைக்கிறதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் தெளிந்த புத்தியின் ஆவி. சில மனைவிமார் சொல்லுகிறீங்க, எங்கள் வீட்டில் எனக்கு தெளிந்த புத்தி இருக்கு, என் புருஷனுக்கு தான் தெளிந்த புத்தி இல்லை. இன்னைக்கு ஒரு புத்தி, நாளைக்கு ஒரு புத்தி, சொல் புத்தியும் கேட்க மாட்டார், சுய புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கேட்க மாட்டார். இன்னைக்கு பிறகு சொல் புத்தி அல்ல, செயல்படுத்துகிற தெளிந்த புத்தியை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. இனி நீங்கள் அநேகருக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடிய அளவிலே கர்த்தர் தெளிந்த புத்தியை உங்களுக்குள்ளே வைக்கிறார். அடுத்து மூன்றாவது ஒரு மனுஷனுடைய வெற்றியை கெடுக்கிறது என்னது தெரியுமா? மறதி. பிள்ளைகள் நல்லா படிச்சுட்டு போவாங்க. படிச்சுட்டு எழுத போற நேரத்தில் அவங்க படிச்சுட்டு போனது எல்லாத்தையும் மறக்க பண்ணிடுவான் பிசாசானவன். ஆனால் இந்த மறதியின் ஆவியை வெளியேற்றி பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ள வந்தா வேதம் சொல்லுகிறது, நான் கற்றுக் கொடுத்ததிலிருந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற ஆவியானவர். அப்படின்னா ஞாபக சக்தியை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர். நீங்க படிச்சதிலிருந்து உங்களுக்கு கற்றுக்கொண்டதை ஞாபகப்படுத்துகிற ஆவியானவர் அப்படின்னு பரிசுத்த ஆவியானவருக்கு இன்னொரு பெயர் உண்டு. அப்படின்னா நீ தோற்று போகாதபடிக்கு நீ படித்ததை பிசாசு மறக்கடிக்கணும்னு அப்படியே ரப்பர் போட்டு அழிச்ச மாதிரி சிலர் சொல்லுவாங்க. எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார்ந்த உடனே என் மூளையில் நான் படிச்சுட்டு வந்தது எல்லாம் அப்படியே மூளை செலவை பண்ண மாதிரி க்ளீன் பண்ணி வாஷ் அவுட் பண்ண மாதிரி இருக்கு, எனக்கு ஒன்றுமே தெரியல. அது விதமான ஆவி, ஒரு அசுத்த ஆவி. அந்த பிள்ளைகள் ஜெயிக்காத அளவுக்கு, அந்த பிள்ளைகள் வெற்றி பெறாத அளவுக்கு பிள்ளைகளுடைய மைண்டை கட்டி வைத்திருவான்.
அந்த பிள்ளைகள் படிச்சுட்டு வந்த எல்லாவற்றையும் அவன் சிறைபிடித்து வைத்திருக்கிறவன். ஆனால் அந்த பிள்ளைகளுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வந்தால் வேதம் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் நினைப்பூட்டுகிற பரிசுத்த ஆவியானவர். இன்றைக்கு ஜெயத்தின் அபிஷேகத்தை உங்களுக்குள்ளே வைக்கும் பொழுது தைரியத்தின் ஆவியானவர் உனக்குள்ளே இறங்குகிறார், தெளிந்த புத்தியின் ஆவியானவர் உனக்குள்ளே இறங்குகிறார். அதே நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் இறங்கி வரும் பொழுது உங்களுக்கு இருக்கிற எல்லா மறதிகள் மாறி நல்ல மெமரி பவர், ஞாபகப்படுத்துகிற ஆவியானவர், மெமரி பவரை கொடுக்கக்கூடிய ஆவியானவர், இதெல்லாத்தையும் கொடுத்து இன்னைக்கு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய மெமரி செல்ஸ் எதெல்லாம் எரைஸ் ஆயிருக்கு, மங்கி போயிருக்கு, மழுங்கி போயிருக்கு, கவலைப்படாதீங்க. இன்றைக்கு நினைப்பூட்டுகிற பரிசுத்த ஆவியானவரை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா மெமரி செல்ஸை ஆண்டவர் புதிதாய் மாற்றுவார். மறுபடியும் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். எனக்கு இப்படி ஒரு நல்லது நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கி இந்த செய்தியில் கேட்ட நல்ல ஆசீர்வாதங்கள் எனக்கு என் குடும்பத்துக்கும் பலிக்காதான்னு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. அவைகள் பலிக்கும். அவற்றை நிறைவேற்றி தருகிற ஆண்டவருடைய சமூகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். அன்பான எங்கள் நல்ல ஆண்டவரே, கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேளைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு கண்ணீரோடு உம்முடைய பாதத்தை பிடித்து நிற்கிற என் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். என் பிள்ளைகளுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா போராட்டங்களுக்கு இன்றைக்கு ஒரு முடிவு வரட்டும். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான எல்லா போராட்டங்களுக்கு இன்றைக்கு முடிவு வரட்டும். கண்ணீருக்கு முடிவு வரட்டும். ஏமாற்றங்களுக்கு முடிவு வரட்டும். அநேக இடங்களிலே ஏமாந்து போயிருக்கிற என் பிள்ளைகள் இனி எந்த உலக மனுஷன் முன்னாலே ஏமாந்து போகாதபடிக்கு தேவ ஞானம் இவர்கள் மேலே கட்டவிழ்த்து விடப்படுவதாகன்னு ஜெபிக்கிறோம். ஏமாற்றத்தின் நிமித்தம், ஏமாந்து போனதன் நிமித்தம் இழந்து போன செல்வங்களும் உடைமைகளும் பெயரும் புகழும் மறுபடியும் என் பிள்ளைகளுக்கு கிடைப்பதாகன்னு ஜெபிக்கிறேன். எந்தெந்த பிள்ளை வேலைக்காக பணத்தை கொடுத்து கொண்டு ஏமாந்து நிற்கிறார்களோ, இலவசமாக வேலையும் கொடுத்து பணத்தையும் திரும்பி பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. உதவி செய்கிறேன் என்கிற பெயரில் ஏமாந்து போன பிள்ளைகள் அநேகம் பேர் கண்ணீரோடு நிற்கிறாங்க. நல்லதுக்கு தானே நான் கொடுத்தேன், என்னை இப்படி ஏமாற்றிட்டாங்களே என்று நிற்கிற பிள்ளைகள் ஏமாந்து போன அவர்களுடைய நகைகளும் பொருட்களும் பொன்களும் இவர்களுக்கு திரும்பி வருவதாக என்று செபிக்கிறேன். நண்பனுக்காக வேண்டி வீட்டை அடமானம் வைக்க கொடுக்க போனேன், இன்றைக்கி வீடு எனக்கு மிஞ்சாதோ கிடைக்காதோ என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அதை மீட்டு தாரும். யார் யார் இவர்களை ஏமாற்றினார்களோ ஏமாற்றினவர்கள் கண்களில் தயவு கிடைப்பதாக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவர் தாமே இனி வருகிற நாட்களில் நல்லது கெட்டது எது எது என்று வகையறுக்கத்தக்கதான ஞானத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இந்த கபடு வாது சூது நிறைந்த இந்த உலகத்தில் என் பிள்ளைகள் ஞானமாய் நடந்து கொள்ள, கருத்தாய் நடந்து கொள்ள, கருத்தாய் பேச கர்த்தர் என் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காய் உமக்கு நன்றி. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறதான எல்லா தடைகளை உடைச்சி ஜபிக்கிறேன். மகிமையான நல் விசேஷங்கள் உடைய குடும்பத்தில் வசனிக்கப்படும், பேசப்படும் என்று சொன்னீரே. மகிமையான நல்ல காரியங்களெல்லாம் குடும்பத்தில் நடக்கட்டும். இன்றைக்கு இவர்கள் செய்தியிலே கேட்ட அத்தனை நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இவர்களுடைய சிரசில் வைத்து இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இவர்கள் எதையெல்லாம் தங்களுடைய செவிகளை கேட்டார்களோ அவைகள் எல்லாவற்றின்படி இவர்களுக்கு ஆக கடவுதுன்னு சொல்லி இவர்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அடி எடுத்து வச்சா நாலடி சறுக்கிற நிலைமையில் இருக்கிறாங்க. அவர்களுடைய வழிகள் எல்லாவற்றையும் நீ உறுதிப்படுத்துவீராக. இனி கால்கள் சறுக்கக்கூடாது, முயற்சிகள் சறுக்கக்கூடாது, எல்லாம் என் பிள்ளைகளுக்கு சக்சஸ் ஆகட்டும். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்கிற வசனத்தின்படி இவர்கள் செய்வதெல்லாம் இனி இவர்களுக்கு வாய்ப்பதாக இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன், ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். காணாமல் போன பொருட்கள் கிடைப்பதாக, காணாமல் போன பிள்ளைகள் வீட்டிற்கு திரும்பி வருவார்களாக. சண்டை சச்சரவுகளுக்கு முடிவு வரட்டும். கணவன் மனைவிகளால் இருக்கிற பிரிவினை மாறி மறுபடியும் ஐக்கியம் உண்டாகட்டும். கழுகு தன் பிள்ளைகளை கூட்டுக்குள்ளே சேர்க்கிறது போல இவருடைய முழு குடும்பமும் இயேசுவுக்குள்ளால் சேர்க்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். இவருடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா கொள்ளை நோய்களுக்கு இன்றைக்கு விடிவு பிறப்பதாக. எத்தனை பிள்ளைகள் கேன்சரில் கஷ்டப்படுகிறார்கள், அத்தனை பேருடைய கேன்சர் வியாதியை தொட்டு குணமாக்குகிற ஆண்டவர் இவர்கள் இருக்கிற அறைகளிலே இப்பொழுது இறங்கி வருவீராக. எனக்கு விருப்பம் உண்டு, நீ குணமாக என்று சொல்லி ஆசீர்வதிப்பீராக. எத்தனை பேர் தன்னுடைய 2 கிட்னி பழுதடைந்த நிலைமையில இருக்கிறாங்களோ, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, என்ன பண்ணுகிற நிலைமையில இருக்கிறார்களோ, அத்தனை பேருடைய கிட்னிஸ் எல்லாம் புதிதாய் மாற்றும். இருதய வாழ்வுகளில் இருக்கிற பிரச்சனைகள் மறைந்து போவதாக, யூட்ரஸில் இருக்கிற கட்டுகள் அறுக்கப்படுவதாக, பிரெயின் டியூமர் மறைந்து போவதாக, ஸ்கின் கேன்சர், பிளட் கேன்சர் மறைந்து போவதாக. தெய்வீக சுகத்தை தாரும். உனக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி உன் வியாதிகளை எல்லாம் குணமாக்குவேன் என்று சொன்னீரே, குணமாக்கி அழகு பார்ப்பீராக. வேதனைகளுக்கும் நெருக்கங்களுக்கும் பஞ்சங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com.
மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.